ஆலோசனை அவர்கள் வழங் ஆகியவைகள் வழங்கப்பட்டு வருகிறது. டெலி மனாஸ் ஒன்று நான்கு நான்கு ஒன்று ஆறு என்கிற தொலைபேசி சேவை மூலம் நாலு புள்ளி ஒன்று லட்சம் அழைப்புகள் பெறப்பட்டுள்ளன. பெரும்பாலும் தற்கொலைகள் பதினெட்டு முதல் முப்பது வயதுடைய மாணவர்கள் மத்தியிலே காணப்படுகிறது. அதுவும் ஆண்கள் மத்தியிலே காணப்படுகிறது. எனவே மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மனநல நல்லாதரவு மன்றமான மனம் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மூலம் தமிழ்நாட்டில் உள்ள மாணவர்கள் அனைவருக்கும், மருத்துவக் கல்லூரி மாணவர்களானாலும் சரி, பாராமெடிக்கல் என்றாலும் சரி, ஆர்ட்ஸ் காலேஜ் மாணவர்கள் என்றாலும் சரி, செவிலிய மாணவர்கள் என்றாலும் சரி, என்ன அலைட் சயின்ஸில் உள்ளவர்கள் என்றாலும் சரி, எல்லாருக்கும் தொடர்ந்து ஆலோசனை வழந்து வழங்கப்பட்டு வருகிறது. மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் அதை சேர்ந்த மருத்துவக் கல்லூரியில் பயின்று கொண்டிருக்கிற மருத்துவ மாணவர்கள் ஐயாயிரத்தி ஐம்பது பேர் அரசு மருத்துவக் கல்லூரி பயின்று கொண்டு வருகிறார்கள். அவர்களுக்கு மாதந்தோறும் மனநல ஆலோசனை வழங்கப்பட்டு பல தற்கொலைகள் தடுக்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமல்ல, ட்ரக்கு பற்றின அவர்களுக்கு அவேர்னஸ், போதை பழக்கத்திலிருந்து அவர்களை எப்படி தடுப்பது, பழக்கம் உண்டாகாமல் எப்படி தடுப்பது போன்ற ஆலோசனைகள் தொடர்ந்து தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மருத்துவக் கல்லூரி கல்லூரிகளையும் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லை, அரசு மருத்துவ அரசு பள்ளிகளில் படிக்கிற மாணவர்கள், ஆர்ட்ஸ் காலேஜில் படிக்கிற மாணவ மாணவிகள் இன்னும் எல்லா துறையை சார்ந்த மாணவ.